தமிழக தேசிய மரமாகவும் தமிழர்களின் அடையாளமாகவும் திகழும் பனை மரங்களில் இருந்து எடுக்கப்படும் பதநீர் மூலம் பனை வெல்லம் உள்ளிட்ட பொருட்கள் தயாரிக்கப்பட்டு உடல் ஆரோக்கியத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய மருத்துவ குணம் கொண்ட பனை மரங்கள் தமிழகத்தில் krishanagiri மாவட்டம் ஊத்தங்கரை, மத்தூர், போச்சம்பள்ளி, சிங்காரப்பேட்டை, ஆம்பள்ளி என பல்வேறு இடங்களில் லட்சக்கணக்கில் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. பனை மரங்கள் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கு முதுகெலும்பாக விளங்குகிறது. தற்போது பனைமர தொழிலாளர்கள் மரங்களிலிருந்து பதநீர் எடுத்து அந்த பதநீரை சாலையோரங்களில் வைத்து விற்பனை செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறு விற்பனை செய்யக்கூடிய இயற்கையாக கிடைக்கும் பதநீரை அவ்வழியாக செல்லக்கூடிய ஏராளமான பொதுமக்கள் வாங்கி செல்வதில் தனி ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஒரு சிலர் ரசாயன மாத்திரைகளை கொண்டு பதநீர் தயாரித்து விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் அதனை தமிழக அரசு கண்காணித்து தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கும் பனைமர தொழிலாளர்கள் பனை மரங்களின் உற்பத்தியை பெருக்கும் வகையில் அரசு சார்பில் தமிழகம் முழுவதும் பனை விதைகள் விதைக்கப்பட்டு வருவது பாராட்டிற்கு உரியது என்றும் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இதை வந்து கொஞ்சம் கவர்மெண்ட்டு கருணை காட்டி பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 7 1 கோடி நானே கான்ட்ராக்ட் வந்து 1 கோடி போட்டால் கவர்மெண்ட் கொடுத்துச்சு, நட்டு கொடுத்தேன். இதுமாரி மேலும் இன்னும் இதை ஊக்கப்படுத்தினா அந்த பனை வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். எங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நன்றி. இதெல்லாம் செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றி.